அந்த வரிசையில் அவருடைய ஜெய்பீம் படம் பலரது மனசாட்சியை உலுக்கியது. அந்த திரைப்படத்தை பார்த்துவிட்டு ரெண்டு மூணு நாட்கள் நான் தூங்கவே இல்லை. சிறைச்சாலை சித்திரவதையை நீங்கள் அந்த சினிமாவில் பார்த்திருப்பீங்க. ஆனால் நான் அதை உண்மையிலே அனுபவிச்சேன்.
இப்படி ஜெய்பீம் திரைப்படத்தை பார்த்துவிட்டு உணர்ச்சி பூர்வமாக பேசிய ஸ்டாலின் ஆட்சியில்தான் ஜெய்பீம் திரைப்படத்தில் வரும் சம்பவத்தை போன்ற அவலம் அரங்கேறியுள்ளது.
பல்லடம் அருகே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிகளை கண்டறிய முடியாத நிலையில் போலீசார் துப்பாக்கியை காட்டி மிரட்டி குற்றத்தை ஒப்புக்கொள்ள சொல்வதாக பாதிக்கப்பட்டவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர்.
நீங்களே கொலை பண்ணிட்டு கத்திய அஹ், க- குத்தி குத்தி எடுத்திருக்கிற, அவ துணியை மூட்டை கட்டி நீ வீட்டுக்குள்ள வச்சிருக்கிற அப்படின்னு எல்லாம் கேட்டு மிரட்டுறாங்க. துப்பாக்கியை காட்டி அவனை கேஸ ஒத்துக்க சொல்றாங்க. அஞ்சு லட்ச ரூபா தரேன், ரெண்டு பேர் ஜாமீன் தரேன், அதை வச்சு நீ கேஸ் எடுத்துக்கலாம், பத்து லட்ச ரூபா கூட தரேன்டா, நீ கேஸ ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவன் உயிரா பொண்ணு, நான் கேஸ ஒத்துக்க மாட்டேன், என் பொண்டாட்டி பிள்ளைக்கு ஒரு லிட்டர் டீசல் வாங்கி கொடுங்க, அவங்களும் எரிஞ்சு சாப்பிட்டு நீங்க என்ன சுட்டு கொல்லுங்க, நான் செத்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லியிருக்கான் சார். இன்னைக்கு வர சொல்லியிருக்காங்க. நான் கூட போன்ல அங்க பேசுனதை காமிச்சேன். இன்னைக்கு எங்களை கூப்பிட்டு விசாரிக்க வர சொல்லியிருக்கிறாங்க. டெய்லியுமே போயிட்டு இருந்தா எங்களுக்கு பிள்ளை குட்டிங்களுக்கு நாங்க சாப்பாடு எப்படி போடுறது செய்யறது? எங்க குறவர் சமுதாயம் சொன்னா எல்லாருமே எங்களை ஏன் கேவலமா பாக்குறாங்க? எத்தனையோ பேர் தப்பு பண்றவங்க இருக்கிற நேரத்துல நாங்க நல்லாதான் பொழைச்சிட்டு இருக்கோம். எங்களை ஏன் கேவலப்படுத்துறாங்க? நாங்க தப்பு பண்ணோமா? உண்மையான தப்பு பண்ணவங்களை பிடிக்க முடியல உங்களால. அதனால கேச பொய்யான கேச எங்க மேல போட பாக்குறீங்க நீங்க எல்லாம் சேர்ந்து. அஹ் எங்க குறவு ஐம்பது குடும்பம் இருக்கிறோம். ஐம்பது குடும்பத்துல இருந்து கூப்பிட்டு கூப்பிட்டு விசாரிச்சுட்டு அதை விட்டுறாங்க.